Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இந்த விலாக் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைடே விலாக் தான். ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த விலாக் தான். அதாவது ஆடி வெள்ளி அன்னைக்கு எடுத்த விலாக் தான். ஆடி வெள்ளினா இது மூணாவது வெள்ளி அன்னைக்கு எடுத்த விலாகு. காலையிலேயே எப்பவும் போல் குளிச்சுட்டு வாசலில் கோலம்லாம் போட்டுட்டு சமையல் வேலையை பார்க்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு நான் வந்து என்ன பிரசாதம் செய்கிறேன் அப்படிங்கிறதே இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம சிக்கனத்தை பற்றியும் பேசலாம். சமையல் அது பக் ஒரு பக்கம் அப்படியே போயிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம சிக்கனத்தை பற்றி பேசலாம். சிக்கனங்கிறது நம்ம வாங்குகிற சம்பளத்தில் ஃபஸ்ட்டு சேவிங்ஸுங்கிறது மெயின். ஃபஸ்ட்டு வந்து நம்ம செலவெல்லாம் பண்ணிவிட்டு செலவு போக தான் வந்து சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக நம்ம நம்மளால் ஒத்த பைசா கூட சேமிக்கவே முடியாது. வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேமிப்பு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு பத்தாயிரரூவா நம்ம சம்பளம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் குறைச்சலா ஒரு ஐநூறு ரூபாய் வந்து நம்ம வந்து மாதம் சேமிக்கலாம். உங்களால் ஐநூறுரூவா சேமிக்க முடியலை, நூறுரூவா சேமிக்க முடியுதுனாலும் ஓகே. நம்மளால் என்ன முடியுதோ, அவங்க இவ்வளோ சேமிக்கிறாங்க இவங்க இவ்வளோ சேமிக்கிறாங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்கவே செய்யாதீங்க. நம்மளால் நம்ம சம்பளத்துக்கு எவ்வளோ சேமிக்க முடியுதுங்க அப்படிங்கிறத பாருங்கள். சேமிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நம்ம பசங்களுக்கும் சரி, நம்ம ஃப்யூச்சருக்கும் சரி ரொம்ப வந்து நல்லது. ஏன்னா யார்கிட்டையும் நம்ம வந்து பின்னாடி வந்து காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம தள்ளப்படக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியம். எப்போவுமே நம்மளுக்கான சம்பளத்தில் நம்ம எவ்வளோ சிக்கனம் பண்ண முடியுங்கிறது அது ரொம்ப அவசியமான ஒன்று. இப்போ வந்து ஒரு பத்தாயிரரூவா வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஆயிரரூவா இல்லை ஐநூறு, உங்களால் முடியலை ஒரு நூறு இரநூறு சொல்லுங்கள். ஒரு மாதத்துக்கு நூறு இரநூறு சேமித்தாலும் அது ஒரு தொகை வந்து உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எக்காரணத்தை கூட நீங்கள் எடுக்காதீங்க. உங்களுக்கு ஏதாவது மாத கடைசியில் ஏதாவது ஒரு டைட் வரும், இல்லை ஒரு மெடிக்கல் செலவு வந்து வரும். அந்த மாதிரி வர்றப்ப அந்த பணத்தை ஒரு வேளை காசு இல்லை கையில் அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். நீங்கள் ஆரம்பத்திலேயே வந்து சேமிக்காமல் வர்ற பணத்தை ஃபுல்லாக அப்படியே செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் சிக்கனம் பண்ண முடியாது. அடுத்து சேமிக்கிறங்கிற பேரில் பசங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை கூட வாங்கி கொடுக்காம நம்ம சேமிக்கிறோங்கிறது ரொம்ப தப்பு. சேமிப்பு அவசியம். சேமிப்புங்கிற பேரில் கஞ்சத்தனமாக சில பேர் வந்து இருக்காங்க. இதை பண்ணுனா செலவாயிரும், அதை பண்ணுனா செலவாயிரும், இங்கே போனால் செலவாயிரும், அங்கே போனால் செலவாயிரும் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இல்லாமல்
சேமிப்பு எவ்வளவு அவசியமோ அதே மாதிரி நம்ம பசங்களை நல்லா வளர்க்குறது ரொம்ப ரொம்ப அவசியம். நல்லா வளர்க்குறதுன்னு அதுக்காக பசங்க ஒரு ஏதோ ஒரு பொருள் ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க சந்தோஷத்துக்காக அதில் வந்து நம்ம செலவு பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. அதே வந்து பசங்க வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றையும் அடம் பிடிச்சி வாங்குற மாதிரி இருக்குங்க பாருங்கள்.
ஒன்று
அந்த மாதிரி இருக்கும்போது அதை நம்ம அவாய்ட் பண்ணணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கஷ்டத்தையும் சொல்லிக் கொடுக்கணும், அதே மாதிரி அவங்க சந்தோஷத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதையும் நம்ம வந்து பண்ணணும். எல்லாத்தையும் இறுக்கி பிடிச்சோம்னா பசங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்காது.
எப்போயாவது ஏதாவது ஒரு டைம் அவங்க ஆசைப்படுறாங்க, இல்லை வெளியில் எங்கேயாவது போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து கூட்டிகிட்டு போகலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதே வந்து ரொட்டீனாக வச்சுக்க கூடாது. அது வந்து ரொம்ப வந்து கெட்ட பழக்கம். ஏன்னா நம்மளோட குடும்ப சூழ்நிலை தெரிஞ்சு தான் பசங்க வந்து வளரணும். அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்கள வளர்க்கணும். என்ன கேட்டாலும் நம்மளுக்கு வீட்டில் கிடச்சிரும், இது அடம் பண்ணுனா கிடச்சிரும், அடம் பிடிச்சா கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை வந்து அவங்களுக்கு உண்டாக்கக்கூடியதே நம்ம தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்க அடம் பண்ணி கேட்குற மாதிரி ஏதாவது இருந்தால் அதை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. என்ன தேவையோ அவங்களுக்கு அதை கண்டிப்பாக செய்யுங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. இப்படியே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இன்றைக்கி சமையலும் முடிச்சுட்டு ஒரு எட்டு எட்டரைக்குள்ளே நான் வந்து என்னோடய வேலை பூஜை வேலை எல்லாமே முடிச்சுட்டேன். நெய்வேத்தியத்துக்கு இன்றைக்கி வந்து உளுந்த வடை நான் வந்து பண்ணியிருந்தேன். இந்த உளுந்த வடை ரெசிபி வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு உளுந்தை வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு மிளகு சீரகம் நுணுக்கி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் பச்சரிசி மாவு போட்டு சுட்டிங்கன்னா உளுந்து வடை வந்து ரொம்ப சூப்பராக வரும். டக்குன்னு நான் செஞ்சிருவேன் உளுந்த வடை மட்டும் எப்போவுமே. வடையெல்லாம் போட்டு சூப்பராக சாமி கும்பிட்டுட்டு பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்க்கு வந்து போயாச்சு. அதுக்கப்புறம் என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணேன்.
லஞ்சுக்கு சாதம், அதுக்கப்புறம் முள்ளங்கி சாம்பார். சாம்பார் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் வச்சேன். ஏன்னா அடுத்து வந்து விசேஷங்கள்லாம் வர்றதுனால. காலையில் இட்லியும் தேங்காய் சட்னி, சைடிஷ் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடை. இங்கே வந்து வடை ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ரசம், தயிர்.
மற்ற வேலையெல்லாம் காலையிலே முடிஞ்சங்காட்டி வடையை மட்டும் கொஞ்சம் சூடாக போட்டு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நான் வந்து வடையை சுட சுட போட்டு, வடை பார்த்தீங்கன்னா அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருந்தது. இதோட ரெசிபி வந்து நான் உங்களுக்கு என்னோடய சேனலில் வந்து கொடுத்துருக்கேன். இதோட இந்த விலாகை வந்து நான் முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி பேசின டாப்பிக்கை இன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.